ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான திருப்பு முனையாக கருதப்படும் அவசர நிலை தற்போது மீண்டும் விவாதத்திற்கு வந்துள்ளது. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் ஆட்சி காலத்தில் அமல்படுத்தப்பட்ட இந்த அவசர நிலை இந்திய ஜனநாயகத்திற்கு ஒரு கருப்பு அத்தியாயமாகவே இருந்தது என்று மூத்த congress தலைவர் மற்றும் திருவனந்தபுரம் எம்பி Shashi Tharoor தெரிவித்துள்ளார். மலையாள நாளிதழில் எழுதியுள்ள கட்டுரையில் அவர் தனது அனுபவங்களையும் வரலாற்று பின்னணியையும் பகிர்ந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி நாட்டில் அவசர நிலையை அறிவித்தார். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நீடித்து மொத்தம் இருபத்தி ஓரு மாதங்கள் அமலில் இருந்தது. அந்த காலகட்டத்தில் Shashi Tharoor அமெரிக்காவில் உயர்கல்வி பயின்று கொண்டிருந்தார். அங்கிருந்தபடியே இந்திய அரசியல் மற்றும் சமூக நிலையை தீவிரமாக கண்காணித்து வந்ததாகவும் அவசர நிலையின் விளைவுகள் மக்களின் அடிப்படை உரிமைகள் மீதான அடக்குமுறையை வெளிப்படுத்தியது என்றும் அவர் கூறினார். அந்த காலத்தில் செய்தியாளர்கள், சமூக ஆர்வலர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டனர். சிறைகளில் அடைக்கப்பட்ட அவர்களது மனித உரிமைகள் மோசமாக மீறப்பட்டதாகவும் இவை அனைத்தும் ஒரு ஜனநாயக நாட்டில் ஏற்றுக்கொள்ள முடியாதவை எனவும் Shashi Tharoor தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்திரா காந்தியின் மகன் சஞ்சய் காந்தியின் கட்டாய கருத்தடை திட்டம் ஒரு மிக மோசமான நடவடிக்கையாக அமையும் போது டெல்லி மற்றும் பல நகரங்களில் உள்ள குடிசை பகுதிகள் இடிக்கப்பட்டன. இதனால் ஆயிரக்கணக்கான ஏழைகள் வீடு மற்றும் சொத்துக்களை இழந்து வேதனையில் வாழ்ந்தனர். இந்திரா காந்தியின் அவசர நிலை இந்திய மக்களுக்கு மிக முக்கியமான பாடங்களை கற்றுத்தந்தது. அதில் ஊடக சுதந்திரம், நீதித்துறை சுதந்திரம் மற்றும் நாடாளுமன்றத்தின் செயல்பாடுகள் போன்றவை பறிக்கப்பட்டிருந்தன. இதுபோன்ற சூழல் இனி ஏற்படக்கூடாது என்பது அனைவருக்கும் புரிந்து கொள்ள வேண்டிய பாடமாகும். Shashi Tharoor தனது கட்டுரையில் இன்றைய இந்தியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டின் இந்தியாவல்ல என்றும் இன்று நமது நாடு பலப்படுத்தப்பட்ட சுதந்திரத்துடனும் வளத்துடனும் வளர்ந்து வருவதாகவும் ஜனநாயகம் தொடர வேண்டும் என்பதற்கான உறுதியை மீண்டும் வலியுறுத்துகிறார். அத்துடன் Shashi Tharoor தற்போது கேரள அரசியலில் முக்கியத்துவம் பெற விரும்பும் சூழலில் congress கட்சியில் முதல்வர் வேட்பாளர் பதவிக்கான போட்டியிலும் இடம் பிடிக்க விரும்புகிறார். இதற்கிடையே அவர் காங்கிரஸை விமர்சிப்பதும் பிரதமர் நரேந்திர மோடியை புகழ்வதும் அரசியல் கண்காணிப்பாளர்களிடையே அவர் அணி மாறக்கூடும் எனும் சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. இந்த சூழ்நிலையில் கேரள congress தலைவர்கள் அவரது கருத்துக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார்கள். மூத்த தலைவர் முரளிதரன் Shashi Tharoor எந்த கட்சியைச் சேர்ந்தவர் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலுக்கான அரசியல் சூழல் இந்த விவாதத்தால் மேலும் பரபரப்படையக்கூடிய நிலைக்கு போகிறது.